கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இஃப்தாருடைய நேரத்தில் ஓத வேண்டிய நபி அவர்கள் அதிகமாக ஓதிய ஒரு துவாவை பற்றி பார்க்க போகிறோம். இஃப்தாருடைய நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புக்குரிய நேரம். எப்பயுமே நம்ம தஹஜத்துடைய நேரத்துடைய சிறப்பை பற்றி பேசியிருப்போம். ஆனால் இஃப்தாருடைய நேரத்தை பற்றி நம்ம வந்து அதிகமாக பேச மாட்டோம். ஏன்னா ரமலான் மாதத்தில் மட்டும்தான் இஃப்தாருடைய நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுவோம், நோன்பு திறப்பதற்காக மஹ்ரீபுக்கு முன்னாடியே என்ன பண்ணுவோம், போய் அமர்ந்திருப்போம். ஆனால் அந்த ஒரு மாதத்தில் நமக்கு ரமலான் முழுவதுமே பார்த்திங்கன்னா அந்த இஃப்தாருடைய நேரம் துவா ஏற்கப்படக்கூடிய நேரமாக இருக்குது. அதுலேயும் ஒரு மனிதன் நோன்பு வைத்து அந்த நோன்பு திறக்கிறதுக்காக வந்து அமர்ந்திருந்து அல்லாஹுடைய அனுமதி வர வரையும் காத்திருந்து, அதாவது நீ பாங்கு சொன்னதுக்கு பிறகு நீ எந்த நேரத்தில் வந்து எங்களை நோன்பு திறக்க சொல்கிறியோ யாரெல்லாம் அந்த நேரம் வரையும் எங்கள் முன்னாடியே சாப்பாடு இருந்தாலும் தண்ணி இருந்தாலும் நாங்கள் அதை தொடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் அவனுடைய பர்மிஷன் வர்ற வரையும், அவனுடைய பர்மிஷன் எப்போ வரும், நமக்கு வந்து கரெக்டாக நோன்பு திறக்கிற நேரத்தில் வந்து பாங்கு சொல்லுவாங்க, இல்லாட்டினா பள்ளிவாசலில் அறிவிப்பாங்க, இல்லை நம்ம நேரத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுவோம், நோன்பு திறப்போம். அது வரையும் காத்திருக்கக்கூடிய அந்த மனிதன் அந்த கடைசி நேரத்தில் கூட அவனுடைய தேவையை முன்வைத்தால் அதை அல்லாஹும் மறுப்பதே கிடையாது. ஏன்னா ஒரு நோம்பாளியுடைய கூலி வந்து அந்த கடைசி நேரத்தில் உறுதியாகுது. அந்த உறுதியாகக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதன் கேட்கக்கூடிய துவா தான் ரொம்ப சிறப்பானது. அதில் என்ன ஆயிடுதுன்னா, சில நேரத்தில் நாம் வந்து துவா கேட்கலான்னு வந்து உட்காந்தாலும் என்ன கேட்குறதுன்னே சில டைம் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஒன்று ரெண்டு கேட்போம், அவசரமாக இருக்கும், ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும். 5 நிமிஷத்தில் நம்ம துவா கேட்கலான்னு பார்த்தா கேட்டதே திரும்ப திரும்ப வரும். ஆனால் நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா கேட்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை கூட கேட்டிருக்க மாட்டோம். அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகுனா, துவா ஏற்கப்பட நேரமாச்சு, நம்ம இப்போ தானே வேலையை முடிச்சுட்டு வந்தோம், ஏதாவது கேட்கலாம் கேட்கலான்னா நமக்கு வராது. நீங்கள் நபி அவர்கள் ஓதிய இந்த துவா ஓதுங்க. உங்கள் துவாவை நீங்கள் தமிழில் கேட்கணுன்ட்டே இல்லை, நீங்கள் கேட்க வேண்டிய எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். வெறும் ஒரு வரி தான். ஆனால் உங்களுக்கு என்னெல்லாம் வேணும், உங்களுக்கு எல்லா கஷ்டத்தையும் அல்லாஹ் நீக்கி கொடுப்பான், எல்லா நல்லதையுமே அல்லாஹ் கொடுப்பான். எந்தெந்த விஷயமெல்லாம் தடுங்கலாயிட்டு இருக்கோ அதெல்லாம் நடக்கும். யார் யாருக்கெல்லாம் வந்து என்னென்ன சோதனைகள் இருந்துகிட்ருக்கோ, நோய் இருக்கோ, இல்லை வந்து என்னென்ன மாதிரியான வழிகள் இருக்கோ அத்தனையுமே போக்கி வைப்பான். அப்போ எல்லா கஷ்டத்தையும் போக்குறதுக்கும் இந்த துவா போதுமானது, எல்லா நல்லதையும் கொடுக்கறதுக்கு இந்த துவா போதுமானதுன்னா இதை ஓதுனாவே போதும். நிறைய பேர் கமெண்ட்டில் எனக்கு வந்து விசா கிடைக்கணும் சிஸ்டர், நாங்கள் வந்து என்ன பண்ணணும், சவுதிக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், என்னுடைய கணவர் அங்கிருந்து திரும்பி வரணும், நாங்கள் வந்து ஒட்டுக்கா வாழணும், இந்த மாதிரி நிறைய இதுக்கு துவா கேட்குறீங்க, வாஜிஃபா கேட்குறீங்க. நேரடியாக சஹீஹான அறிவிப்பில் நீங்கள் கேட்குறதுக்கெலாம் வந்து வாஜிஃபாக்களே இல்லை. ஆனால் இந்த துவாக்களை சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு துவாவை இதை ஓதுனா போதும், நீங்கள் எத்தனை தேவையை சொன்னாலும் சரி, இன்னும் 10 வருஷம் கழித்து ஏதாவது ஒரு புது தேவைகள் வந்தாலும், ஏன்னா இப்போ எல்லாம் வெளிநாடு போகிறோம், விசா கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் புதுசாக நம்ம சொல்கிறோம். ஆனால் அப்போ எல்லாம் அதெல்லாம் இருந்திருக்காது. அதனால் அதுக்கான தனி துவாலாம் இல்லை. அதே மாதிரி இன்னும் 10 வருஷம் கழித்து எத்தனை ஒரு தேவை வந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் இந்த துவா ஓதுங்கன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அப்போ ஒரே துவா அதுலேயே எல்லாமே அடங்குதுன்னா அந்த துவாவை தான் நம்ம என்ன பண்ணணும், அதிகமாக ஓதிக்கொள்ளணும். அதனால் நீங்கள் வந்து எதை நினச்சாலும் சரி, ஞாபகம் வந்தாலும் ஞாபகம் வராட்டினாலும் இந்த துவாவை மட்டும் ஒரு 2 நிமிஷம் ஓதிட்டுருங்க. சும்மா ஒரு சின்ன வரி தான். இதை நீங்கள் வந்து ஒற்றை படைகளில் ஓதிக்கலாம். இல்லைன்னா என்ன கூட வேண்டாம், உட்காந்துட்டு நோம்பு திறக்கிற நேரத்தில் போய் உட்காந்து என்ன பண்ணலாம், இந்த துவாவை மட்டும் என்ன பண்ணுங்கள், ஓதிட்டு இருந்தால் போதும். ஓதுனாவே உங்களுடைய எல்லா நிலைமையுமே மாறி தேவைகள் நிறைவேறும். அந்த துவா தான் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ வக்கினா அதாபன்னார். அல்லாஹ் என்ன சொன்னா, ஒரு மனிதன் கேட்பதிலேயே சிறந்தது இதுதான். அவன் கேட்டால், இதை கேட்டால் நான் விரும்புவேன். ஏன்னா இதில் இம்மைக்கும் நல்லதற்கு மறுமைக்கும் நல்லது இருக்குது. அதனால ஒரு மனிதன் இப்படி கேட்டால் அவனுக்கு இந்த உலகத்துலேயும் நல்லது கொடுப்பேன், மறுமையிலையும் நல்லது கொடுப்பேன். அதை விட்டுட்டு இந்த உலகத்துக்கு மட்டும் ஏதாவது கேட்டால் அவனுக்கு நான் கொடுத்துட்டு மறுமையில் பங்கே வைக்க மாட்டேன்னு நல்லா சொன்னான். நாம் என்ன பண்ணுறோம், இந்த உலகத்துக்கு மட்டும் தான் கேட்குறோம். மறுமைக்காகயா போய் உட்காந்து கேட்டுட்ருக்கோம்? கிடையாது. எல்லாம் கோச்சுக்கிறான். அப்படி நம்ம பண்ணக்கூடாது. இந்த துவா ஓதுனா இம்மைக்கும் கேட்டுட்டோம், மறுமைக்கும் கேட்டுட்டோம். ஏன்னா அல்லாஹு சொர்க்கத்தை அழகாக படைத்து வச்சிருக்கான். யாருக்காக படைச்சு வச்சிருக்கான்? நமக்காக படைத்து வச்சிருக்கான். நாமளே அந்த சொர்க்கத்தை கேட்காட்டினா எப்படி? நீங்களே சொல்லுங்க. உங்களுக்காக வந்து பெரிய மாளிகைகளே அல்லாஹ் கொடுக்குறேங்கிறான். அதை நம்ம தெரிஞ்சுக்காம இல்லை எனக்கு ஒரு 5 ரூபா கொடுத்தா போதும்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இந்த உலக ஆசையை நம்ம கேட்பதும் மறுமை ஆசையை நம்ம வந்து கேட்காமல் இருப்பதுமாக இருக்குது. அதனால அல்லாஹ் மாளிகை மாதிரி வச்சிருக்கக்கூடிய சொர்க்கத்தை விட்டுவிட்டு வெறும் உலகத்துக்கே நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனால் அந்த உலகம் இப்போ நமக்கு தேவைப்படுது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இந்த துவா ஓதுனா இந்த உலகமும் நமக்கு வந்து காலடிக்கு வரும், எல்லாமே அல்லாஹ் கொடுப்பான். மறுமையும் நமக்கு என்ன ஆகும், சிறந்ததாக அல்லாஹ் அமைத்து கொடுப்பான். அல்லாஹும் திருப்திப்படுவான். இந்த அடியான் இம்மையும் கேட்குறான், மறுமையும் கேட்குறான். ரெண்டுலையுமே நம்மளிடத்துல தான் அவன் எதிர்பார்த்துட்டு இருக்கான். அவன் மறுமையை நம்பக்கூடியவனாகவும் மறுமை தான் நிலையானதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறனால தான் இந்த துவாவை ஓதுறான்னு சொல்லிட்டு அல்லாஹும் நமக்கு எல்லா நல்லதையுமே இதன் மூலமாக கொடுக்குறான். அதனால எண்ணிக்கையே தேவையில்லை. ஒரு தடவை ஓதுங்க, 5 தடவை ஓதுங்கெல்லாம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச தடவை ஓதுங்க, மனசார ஓதுங்க. யா அல்லாஹ் இம்மையிலையும் சிறந்தது கொடு, மறுமையிலையும் சிறந்தது கொடு, நரக வேதனையிலேருந்து இன்னும் காப்பாத்துன்னு சொல்லிட்டு இதை ஓதுனா போதுமானதாக இருக்கும். இதை இஃப்தார் நேரத்தில் ஓதி பாருங்க. அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தினமுமே பயன் தரக்கூடிய இபாதத்தை தான் போட்டு வரோம். ஞாபகப்படுத்தக்கூடிய அமல்களையெல்லாம் கேட்டு நீங்களும் வந்து அமல் செய்துவாங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க.